அளவுக்கு இந்த மாகாணம் துர்க்காரியத்திலே, விபச்சாரம் வேசித்தன காரியத்திலே, தவறான காரியங்களிலே ஒரு புகழ் பெற்ற பேர் பெற்ற ஒரு மாகாணமாக இந்த கலிபோர்னியா மாகாணம் காணப்படுது. அந்த இடத்துல இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டு ஒரு பாடத்தை அமெரிக்காவுக்கு தேவன் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்றே நம்ம சொல்லலாம். வேதாகமத்தில் நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பல நாடுகள் இப்படி அழிந்து போன சங்கதிகள்லாம் வேத புத்தகத்தில் நம்ம பார்க்க முடியும். நல்லா இருந்த தேசமா இருக்கும், திடீர்னு பாத்தீங்கன்னா அது அழிஞ்சு போயிடும். நம்ம கண்களுக்கு பாத்தீங்கன்னா ஏதோ எதர்ச்சியா நடந்துருச்சுங்க அப்படி நம்ம நினைப்போம். ஏதோ எதர்ச்சியா ஒரு சுனாமி வந்துருச்சுங்க, எதர்ச்சியா ஒரு தீ விபத்து வந்துருச்சுங்க, எதர்ச்சியா ஒரு நிலநடுக்கம் வந்துருச்சுங்க, எதர்ச்சியாக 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 நம்ம பேசுவோம். ஆனா அதற்கு பின்பாக தேவனுடைய கரம் இருப்பதையும் நம்ம பார்க்க முடியும். சோதோம் கொமோரா பட்டணம் எத்தனை ஆண்டுகளாக இப்படி இருந்துச்சுன்னு தெரியல. ஆனா பல வருஷங்களாக ஒரு கேடுகட்ட விஷயத்திலே அது கொளித்து காணப்படுகிறது, செழித்து காணப்படுகிறது. அதுவும் ஹோமோசோமுக்கு பேர் பெற்ற ஒரு இடம். ஓரினை சேர்க்கை விஷயத்துல பாத்தீங்கன்னா பேர் பெற்ற ஒரு இடம். ஆணோடு ஆண், பெண்ணோடு பெண், விலங்குகளோடு கூட அந்த நாட்களிலே அப்படிப்பட்ட விஷயங்கள் பெருகி கிடந்த இடம் தான் சோதோம் கொமோரா பட்டணம். திடீரென்று பாருங்களேன், அந்த மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா கடவுள் வந்து அந்த பட்டணத்தை அழிச்சிட்டாரு அப்படின்னு கேட்டு சொல்ல மாட்டாங்க. அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க, திடீர்னு மேல இருந்து அக்கினி விழுந்துருச்சுங்க, ஒரு நெருப்பு கல் வந்து விழுந்து அந்த பட்டணம் அழிஞ்சு போச்சுங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இயற்கையா பொதுவாக பார்க்கிற மக்களுக்கு அப்படி ஒரு காட்சி தான் வரும். ஆனா அதற்கு பின்பாக அந்த பட்டணத்தை யார் அதை அழித்தா, அந்த ஒரு நெருப்பு கல்மலையை அக்கினி மலையை எப்படி அங்க பொழிந்ததுன்னு பார்க்கும்போது நமக்கு தான் அந்த விஷயம் தெரியும். அப்ப நல்லா கவனிங்க, சில மக்களுக்கு அது எதர்ச்சியாக வந்துருச்சு அப்படின்னு நினைச்சா கூட, ஆனா பெரும்பான்மையான விஷயத்துல தேவனுடைய தீர்ப்பு அந்த இடத்துல வங்க வருகிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். நீங்க இன்னும் பல விஷயங்களை வேதாகமத்துல சில குறிப்புகளை பார்க்க முடியும். சில வசனத்துல நம்ம வாசிக்கும் போது பாபிலோன் தேசம், எகிப்து தேசம், இதெல்லாம் பல வருஷங்களாக குடியேற்று போன காரியத்தையும் நம்ம வேதாகமத்துல வாசிக்க முடியும். இந்த குடியேற்று போகிற விஷயத்தை யார் செஞ்சாருன்னா கர்த்தர் தான் செஞ்சிருப்பாரு. ஆனா அவங்களுக்கு அது எப்படி தெரிஞ்சிருக்குன்னா ஏதோ எதர்ச்சியாக நடந்தது போல அவங்க நினைச்சுக்குவாங்க. நல்லா கவனிங்க, எரேமியாவின் புத்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பையும் நீங்கள் செய்த அருவருப்புகளையும் கர்த்தர் அப்புறம் பொறுத்திருக்க கூடாதபடியினால் அல்லவோ உங்கள் தேசம் இந்நாட்களில் இருக்கிறபடி குடியேற்ற அந்தர வெளியும் பாழும் சாபமுமாயிற்று. பாபிலோனிய தேசத்தை குறித்து ஆண்டவர் சொல்றார். அந்த குறிப்பிட்ட காலத்துல பாத்தீங்கன்னா மனுஷர் குடியேற்ற முடியாதபடிக்கு சாபத்தீடான பட்டணமாக அந்த பட்டணம் ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் இருந்துச்சான். எதனால? அவங்க செய்யற பொல்லாப்பின் கிரியைகளினால, அருவருப்புகளினால தேவன் அந்த பாபிலோனிய சாம்ராஜ்யத்தை அழித்து நிர்மூலமாக்கி அப்படி பண்ணிட்டான்னு பாக்குறோம். அதுக்கு கீழே நீங்க பார்க்கும்போது எசேக்கியேல் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல கூட எகிப்தையும் தேவன் இப்படி ஒரு விஷயத்துல வாதிச்சாரு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம். அந்த வசனத்தை பாருங்க, மனுஷருடைய கால் அதை கட்டுவதும் இல்லை, மிருக ஜீவன்களுடைய கால் அதை மிதிப்பதும் இல்லை, அது நாற்பது வருஷம் குடியேற்றிருக்கும். எந்த தேசம்? எகிப்து என்கிற தேசம். நாற்பது தேசம் விலங்குகளுடைய பாதம் கூட பட முடியாத அளவுக்கு அந்த தேசத்தை அவாந்தர வெளியாக தேவன் மாற்றி விட்டாராம்.